இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார்.
அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பலியானார்.
அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பலியானார்.
ஏன் அவர் உங்களுக்காக பலியாக வேண்டும்?
ஏன் உங்களுக்காக அவர் பலியாக வேண்டும்?
நம்மளுடைய பாவங்கள் நிமித்தமே அவர் பலியானார்.
நம்முடைய பாவங்கள் நிமித்தமே அவர் பலியானார்.
நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தமே அவர் நொறுக்கப்பட்டார்.
நம்முடைய அக்கிரம நிமித்தமே அவர் நொறுக்கப்பட்டார்.
இந்த இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களுக்காக எங்கள் பாவங்களுக்காக மரித்தார்.
இந்த இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்களுக்காகவும் எங்கள் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில மரித்தார்.
பாவங்கள் மன்னிக்கப்படனா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட வேண்டும்.
பாவங்களை மன்னிக்கப்படும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட வேண்டும்.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
ரத்தம் ரத்தம் சிந்துதல் இல்லாம பாவ மன்னிப்பு இல்லை.
அந்த ரத்தம் இயேசு சிந்தப்பட்டதினாலே
அந்த ரத்தம் இயேசு சிந்தப்பட்டதினாலே
நம்மளுக்கு பாவம் என்ற மன்னிப்பு உண்டாகிறது.
நமக்கு பாவம் என்ற மன்னிப்பை உண்டாக்கினார்.
ஐயா, இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னிக்கிறவராய் இருக்கிறார்.
ஐயா, இயேசு கிறிஸ்து நம்ம பாவங்களை மன்னிக்க வல்லவராக இருக்கிறார்.
மனித குலத்தில பாவம் செய்த யாவரும் இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறார்.
மனிதன் குலத்தில் செய்த பாவங்களை அவர் இயேசு கிறிஸ்து மன்னிக்க வல்லவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் அல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
இயேசு உங்கள் பாவங்களை மன்னிக்க விரும்புகிறார்.
இயேசு உங்கள் பாவங்களை மன்னிக்க விரும்புகிறார்.
உங்கள் அக்கிரமங்களை மன்னிக்க விரும்புகிறார்.
உங்களுடைய அக்கிரமங்களை மன்னிக்க விரும்புகிறார்.
உங்கள் நோய்களை சுகமாக்க விரும்புகிறார்.
உங்கள் நோய்களை சுகமாக்க விரும்புகிறார்.
இயேசு உங்களை விசுவாசிக்க, இயேசுவை விசுவாசிங்கள்.
இயேசுவை விசுவாசிங்கள்.
அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டார்களும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால்
உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் வேண்டுமானால் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் வேண்டும்.
நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அவருடைய ரத்தத்தை நீங்கள் கழுவப்பட வேண்டும்.
அவருடைய ரத்தத்தை நீங்கள் கழுவப்பட வேண்டும்.
நீங்கள் அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்டால் ஒழிய
நீங்கள் அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட ஒழிய உங்களுக்கு பாவ மன்னிப்பு இல்லை.
உங்களுக்கு பாவ மன்னிப்பு இல்லை. நீங்கள் பாவ மன்னிப்பு அடைய வேண்டும்.
நீங்கள் பாவ மன்னிப்பு அடைய வேண்டும்.
எல்லாரும் ரட்சிப்பை பெற வேண்டும்.
எல்லாரும் ரட்சிப்பை பெற வேண்டும்.
இயேசு தருகின்ற இலவசமான ரட்சிப்பை நீங்கள் அடைய வேண்டும்.
இயேசு இலவசமாக தருகிறார்.
இயேசு கொடுக்கிற ரட்சிப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இயேசு கொடுக்கிற ரத்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நரகம் நிச்சயம்.
இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை நீ கொள்ளாமல் விட்டால் நிச்சயமாக
அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நீங்கள் பரலோகத்தை அடைவீர்கள்.
நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் விட்டால் நீங்கள் பரலோகத்தில் அடைவீர்கள்.
அவர் உங்களை மாற்ற விரும்புகிறார்.
அவர் உங்களை மாற்ற விரும்புகிறார்.
அவரை நேசிங்கள்.
அவரை நேசியுங்கள்.
அவரை தேடுங்கள்.
அவரை தேடுங்கள்.
அவர் உங்கள் மேல் அன்பாகவே இருக்கிறார்.
அவர் உங்கள் மேல் அன்பாகவே இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் அன்பாகவே இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் அன்பாக, அவர் உங்கள் மேல் கருணையாக இருக்கிறார்.
அவர் உங்கள் மேல் கருணையாய் இருக்கிறார். அவர் உங்கள் மேல் பாசமாய் இருக்கிறார்.
அவர் உங்கள் மேல் பாசமாக இருக்கிறார்.
அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள்.
அவரை அண்டிக் கொள்கிறார் யாவரும் பாக்கியவான்கள்.
இயேசு கிறிஸ்து உண்மையாகவே ஜீவிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உண்மையாக ஜீவிக்கிறார்.
இயேசு உங்களை ரட்சிக்க விரும்புகிறார்.
இயேசு உங்களை ரட்சிக்க விரும்புகிறார்.
இயேசு உங்களை வாழ வைக்க விரும்புகிறார்.
இயேசு உங்களை வாழ வைக்க விரும்புகிறார்.
இயேசு உங்களுக்காக மரித்தார்.
இயேசு உங்களுக்காக மரித்தார்.
இயேசு உங்களுக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிறார்.
இயேசு உங்களுக்காக ஜீவனையே கொடுத்திருக்கிறார்.
ஐயா, இயேசு இல்லாமல் பரலோகம் இல்லை.
ஐயா, இயேசு இல்லாமல் பரலோகமே இல்லை.
அந்த இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில வர வேண்டுமானால் நீங்கள் அவரை விசுவாசிக்க வேண்டும்.
அந்த இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில வர வேண்டுமானால் நீங்கள் அவரை விசுவாசிக்க வேண்டும்.
நீங்கள் அவரை நம்ப வேண்டும்.
நீங்கள் அவரை நம்ப வேண்டும்.
நீங்கள் அவர் கொடுக்கிற பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நீங்கள் அவர் கொடுக்கிற பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அவர் கொடுக்கிற பாவ மன்னிப்பு முற்றுவிலும் இலவசம்.
அவர் கொடுக்கிற பாவ மன்னிப்பு முற்றிலும் இலவசம்.
நீங்கள் எந்த பிரயாசமும் பட வேண்டாம்.
நீங்கள் எப்பொழுதும் பிரகாசம் பட வேண்டும்.
நீங்கள் எந்த பிரயாசமும் பட வேண்டாம்.
நீங்கள் எப்பவும்
அவரை உங்கள் மனதார ஏற்றுக்கொண்டாலே போதும்.
நீங்கள் எப்போதும் மனதார ஏற்றுக்கொள்ளார்.
அவரை விசுவாசித்தாலே போதும்.
நீங்கள் விசுவாசித்தால் போதும்.
நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டாலே போதும்.
நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டாலே போதும்.
உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும்.
உங்கள் பாவங்கள்.